அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நான் துவா செஞ்சேன். எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியது நம்மளுடைய துவா. அல்லாஹு தாலா நம்மளுக்கு எப்படி விதி நம்மளோட தலையெழுத்தை எழுதியிருந்தாலுமோ நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அந்த துவா மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையவே அல்லாஹு தாலா நம்மளுக்கு மாற்றி கொடுப்பான். இந்த பிஸியான லைஃப் ஸ்டைலில் நம்மளுக்கு வந்து துவா கேட்குறதுக்கு கூட டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதாவது தொழுகிறோம், அவசர அவசரமாக துவா கேட்டுட்டு அவசர அவசரமாக போயிடுறோம். அதனால் என்னோடய துவா கபுல் ஆகலை, என்னோடய துவா கபுல் ஆகலை அப்படின்னு குறை சொல்லிகிட்ருக்கோம். துவா அப்படிங்கிறது ப்ராப்பராக பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து துவா செய்யும்போது ரசூலுல்லாஹ் மேலே சலவாத் ஓதணும். சலவாத் ஓதிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மனம் உருகி அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். அந்த இடத்துல யாருமே எனக்கு உதவி செய்கிறதுக்கு இல்லை, நீ மட்டும்தான் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட உதவி செய்யணும். துவா கேட்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம கேட்கணும். அதாவது இம்மைக்கும் கேட்கணும், மறுமைக்கும் கேட்கணும். இந்த மாதிரி நம்மளோட பணம் இது அதுக்கு மட்டும் நம்ம துவா கேட்கக்கூடாது. நம்மளோட சந்தோஷம், நம்மளோட நிம்மதி, நம்மளுக்கு ரிஸ்க்கு, நம்மளோட இம்மை, நம்மளுடைய மறுமை, நம்மளோட பாதுகாப்பு, கண்ணீர், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நம்ம துவா கேட்கணும். அப்படிப்பட்ட எல்லா விஷயமே அடங்கிய ஒரு துவாவை இன்றைக்கி நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளில் ஒரு ஃபர்லான தொழுகை தொழுது முடிச்சிட்டாவது இந்த ஒரு துவாவை கேட்டுருங்க. இந்த துவாவை கேட்டோம் அப்படின்னா நம்ம அல்லாஹ் கிட்ட எல்லாத்தையுமே கேட்டதாக ஒரு திருப்தி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம கேட்குற எல்லாத்தையுமே அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை ஒரு முறையாச்சும் ஓதிருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ்வாகிறவன் வணக்கத்திற்குரிய இறைவன், அவனை தவிர யாரும் இல்லை. அவன் ஜீவித்திருப்பவன், அவனை தவிர யாரும் இல்லை. ஜீவித்து நிலைத்திருக்கும் அவன் முன் எல்லா முகங்களும் கவிழ்ந்துவிடும். யா அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஆகிவிட்டேன்.
தனித்தவனே, தேவையற்றவனே, நீ யாரையும் பெறவும் இல்லை, நீ யாராலும் பெறப்படவும் இல்லை, உனக்கு நிகரானவர் யாரும் இல்லை. கருணை புரிபவர்களுக்கெல்லாம் மிக்க கருணை புரிகிறவனே, நாங்கள் எங்கள் ஆத்மாக்களுக்கு அநியாயம் செய்து கொண்டோம். நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நாங்கள் மிகவும் நஷ்டப்பட்டவர்களாகி விடுவோம். எங்கள் இரட்சகனே, எங்களை மன்னித்து விடு, எங்கள் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள். நிச்சயமாக நீ மன்னிப்பை ஏற்பவனாகவும் அருள் பாலிப்பவனாகவும் இருக்கின்றாய். என் இறைவனே, என்னை மன்னித்துவிடு, அருள் புரி, நீ அறிந்தவற்றை விட்டும் எங்களை காப்பாற்று. நிச்சயமாக நீ மிகவும் கண்ணியமுடையவனாகவும் சிறப்புடையவனாகவும் இருக்கின்றாய். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிப்பவன், சிறப்புடையவன், மன்னிப்பை நீ விரும்புகின்றாய். எங்களை மன்னித்தருள். யா அல்லாஹ், இருதயங்களை உன் வணக்கத்தில் திருப்பி வை. இருதயங்களை மாற்றி வைப்பவனே, எங்கள் இருதயங்களை உன் சன்மார்க்கத்தில் நிலைப்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இருதயங்களும் எங்கள் அவயங்களும் எங்கள் பக்கவாட்டுகள் யாவும் உன் வசமே இருக்கின்றன. அதிலிருந்து எதற்கும் நீ எங்களுக்கு உரிமை அளிக்கவில்லை. எனவே எங்களுக்கு உதவியாளனாக ஆகிவிடு. நேர்மையான பாதையில் எங்களுக்கு நேர்வழி காட்டியருள்வாயாக. எங்கள் இறைவனே, சத்தியமானதை சத்தியமானதென்று எங்களுக்கு காட்டிக்கொடு, அதை பின்பற்றும் நற்பேற்றையும் எங்களுக்கு அளித்தருள். அசத்தியத்தை அசத்தியமாகவே எங்களுக்கு காட்டுவாயாக, அதை விட்டும் ஒதுங்கும் நற்பேற்றையும் எங்களுக்கு அளித்தருள். இஸ்லாத்தின் விரோதிகள் மீதும் எங்களுக்கு சாதகமான உதவியை செய்தருள். எங்கள் இறைவனே, உன் அன்பையும் உன் ரசூலுடைய அன்பையும் எவரின் அன்பு உன்னிடம் எங்களுக்கு நன்மை தருமோ அவர்களுடைய அன்பையும் எங்களுக்கு அளிப்பாயாக. ஜீவித்திருப்பவனே, நிலைத்திருப்பவனே, உன் கிருபையினால் எங்களுக்கு அருள் புரிவாயாக. உன்னிடம் உதவி தேடுகின்றோம், உன்னிடம் மன்னிப்பு கோருகிறோம். இன்னும் எங்கள் இரட்சகனே, உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களுடைய அந்தஸ்து அனைத்தையும் எங்களுக்கு சீர்திருத்தி வைப்பாயாக. கண்ணிமைக்கும் நேரம் கூட எங்களை எங்கள் இச்சைகளிடம் ஒப்படைக்காதே. ஏனெனில் நீ எங்களை எங்கள் இச்சைகளிடம் ஒப்படைத்து விடுவேயானால் நாங்கள் பலகீனத்திலும் நஷ்டத்திலும் பாவத்திலும் தவறி விழுந்து விடுவோம். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு சுலபமாக்கி வைத்ததை தவிர எதிலும் எங்களுக்கு சுலபமே கிடையாது. நீ நாடினால் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் சுலபமாக்கி விடுகின்றாய். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நீ பொறுமையானவன், சிறப்பானவன், நீ தூயவன், மகத்தான அர்ஷிக்கும் அதிபதி. எல்லா புகழும் சர்வலோக இரட்சகனாகிய அல்லாஹுக்கே உரியதாகும். உன் அருளுக்குரிய சாதனங்களை நாங்கள் உன்னிடம் வேண்டிக் கொள்கின்றோம். உன் பாவ ஆதரவையும் எல்லா நற்காரியங்களிலும் உன் சன்மானத்தையும் எல்லா பாவங்களிலிருந்தும் சலாமத்தையும் உன்னிடம் வேண்டுகின்றோம். நீ மன்னித்தருளாத எந்த பாவத்தையும் எங்களுக்கு நீ விட்டு வைக்காதே. கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா கிருபையாளனே, எந்த கவலையையும் நீ அதை சந்தோஷமாக்காமல் விட்டுவிடாதே. உனக்கு பொருத்தமான யாதொரு தேவையையும் நீ அதை நிறைவேற்றாமல் விட்டுவிடாதே. கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா கிருபையாளனே, உன்னளவில் எங்களை நேசமாக்கி வைப்பாயாக. எங்கள் உள்ளங்களில் உனக்கு பணிவை உண்டாக்குவாயாக. இறைவனே, ஜனங்களுடைய பார்வையில் எங்களை கண்ணியமாக்கி வைப்பாயாக. கெட்ட குணங்களை விட்டும் எங்களை காப்பாற்று. நல்ல குணங்களை எங்களில் நிலைப்படுத்தி வைப்பாயாக. இன்னும் எங்களை நேர்மையான பாதையில் நிலைநாட்டி வைப்பாயாக. எங்கள் விரோதிகளின் மீதும் உன்னுடைய விரோதிகளின் மீதும் எங்களுக்கு சாதகமான உதவியை செய்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு சாதகமான உதவி செய், எங்களுக்கு பாதகமான உதவி செய்யாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு பாதகமான ஆலோசனையை கொடுக்காதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு அபிவிருத்தியை கொடு, எங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காதே. எங்களின் மீது இரக்கம் கொள்ளாதவர்களை எங்கள் மீது சாட்டிவிடாதே. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்காக எங்கள் இதயங்களை விசாலமாக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவனே, ஈமானை எங்களுக்கு பிரியமானதாக செய்து வைப்பாயாக. எங்கள் உள்ளங்களில் ஈமானை அலங்கரித்து வைப்பாயாக. குஃப்ரியத்தையும் பாதகத்தையும் பாவத்தையும் எங்களுக்கு வெறுப்பானதாக செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களை உத்தமர்களில் ஆக்கி. நீ ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் சக்தியுடையவன். அல்லாஹ்வே, நீ அழித்து விட்டதை எவராலும் தடுக்க முடியாது. இன்னும் நீ தடுத்தவற்றிலிருந்தும் எவராலும் பயனளிக்க முடியாது. எந்த செல்வந்தரும் உன்னுடைய வேதனையிலிருந்து பாதுகாத்து கொள்ளவே முடியாது. அல்லாஹ்வே, உன்னிடத்தில் கோழைத்தனத்தை விட்டும் நிச்சயமாக நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இன்னும் முதிய வயதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். இன்னும் துன்யாவுடைய குழப்பத்தை விட்டும் கப்ருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். நிராகரிப்பை விட்டும் ஏழ்மைத்தனத்தை விட்டும் இன்னும் கப்ருடைய வேதனையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். அல்லாஹ்வே, நான் முன் செய்த பின் செய்த ரகசியமாக செய்த பகிரங்கமாக செய்த பாவங்கள் அனைத்தையும் எனக்கு மன்னிப்பாயாக. என்னை விட அவற்றை நீ மிக அறிந்தவன். முன்னுள்ளவனும் பின்னுள்ளவனும் நீயே. உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமே இல்லை. அல்லாஹ்வே, உன்னை தியானம் செய்யவும் உனக்கு நன்றி செலுத்தவும் இன்னும் உன்னை அழகிய முறையில் வணங்கவும் எனக்கு நீ உதவியளிப்பாயாக.
அல்லாஹ்வே, இவ்வுலகத்தின் சோதனையை விட்டும் இன்னும் மறுமையின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இன்னும் நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். அல்லாஹ்வே, உன்னிடத்தில் சொர்க்கத்தை வேண்டுகின்றோம். மேலும் நரகத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றோம். அல்லாஹ்வே, நிச்சயமாக உன்னிடத்தில் நாங்கள் தௌபா செய்து கோருகிறோம். எனவே நீ எங்களை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீ பாவ மீட்சியை ஏற்றுக்கொள்பவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றாய். அல்லாஹ்வே, உன்னுடைய அருட்கொடையிலிருந்து அழகிய உணவாக அளிப்பாயாக. ரிஸ்கில் அபிவிருத்தி செய்வாயாக. மேலும் நீ உணவளிப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றாய். அல்லாஹ்வே, எங்களுக்கு இவ்வுலகில் நன்மையையும் இன்னும் மறுமையில் நன்மையையும் விதித்து விடுவாயாக. நீ இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றாய். எனவே எங்களை பாதுகாப்பாயாக. பாதுகாவலனே, எங்களை பாதுகாப்பாயாக. மன்னிப்பவனே, எங்களை மன்னிப்பாயாக. நீ மன்னிப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றாய். அல்லாஹ்வே, எங்களுடைய செயலிலும் சொல்லிலும் எங்களுக்கு உள தூய்மையை அளிப்பாயாக. இன்னும் எங்களுடைய நாட்களை எங்கள் அளவிலேயே திருப்புவாயாக. மேலும் காஃபிர்களுக்கு விரோதமாக எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆகவே, உன்னுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட நன்மைகள் அனைத்தையும் நாங்கள் உன்னிடம் கேட்கின்றோம். மேலும் உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடிய தீமைகள் அனைத்தையும் விட்டு நாங்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம். நீயே உதவி தேடப்படுகிறவன். சகல தேவைகளையும் எத்தி வைப்பது உன் மீதுள்ள பொறுப்பு. பாவங்களிலிருந்து தப்பித்து கொள்ளும் எந்த சக்தியும் நன்மையை செய்யும் எந்த திறனும் அல்லாஹ்வை கொண்டே அல்லாது வேறில்லை. யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், நீயே அதன் காவலன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை போக்கி, எங்கள் கவலைகளை நீக்கி, எங்கள் உள்ளங்களை சீர் செய்து, எங்கள் சோதனைகளை இல்லாமல் ஆக்கி, எங்கள் நிலைமைகளை சரியாக்கி, எங்கள் நோயாளிகளை சுகமாக்கி, எங்கள் மரணித்தவர்களை மன்னித்து, எங்களுக்காக வாழ்வாதாரத்தின் சீதேவித்தனத்தின் வாசல்களை திறந்து, இவையெல்லாம் செய்திடாமல் படைத்தவனே, இவ்விரவை கடத்தி விடாதே. காலையில் எங்களுடைய மனபாரம் நீங்கி நிம்மதியுடன் எழுந்து துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் அதிகாலை நேரத்தில் உயிர் தந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட தௌஃபீக் செய்வாயாக. முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அனைத்து விதமான அருள்களையும் எங்கள் மீது பொழிவாயாக. என்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாட்களையும் சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னுடைய பெயரை கொண்டே தூங்க செல்கின்றோம். உன்னுடைய பெயரை கொண்டே காலையில் கண் விழிப்போம். கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே, இந்த வேண்டுகோளை ஏற்றருள்வாயாக.
இறைவா, இஸ்லாத்தின் பக்கம் வழிகாட்டிய இறைவனுக்கே புகழ் அனைத்தும். உன்னையே நாங்கள் புகழுகின்றோம். நீ தூயவன், ஆரம்பத்திலும் முடிவிலும் உனக்கே புகழ் அனைத்தும். யா அல்லாஹ், உன்னுடைய தூதர்களின் இறுதி தூதர், உன்னுடைய படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தினர் மீதும் மற்றும் தங்களுடைய உயிர் மற்றும் தங்களுடைய விருப்பங்களை விட அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே விரும்பிய பரிசுத்தமான தோழர்கள் மீதும் நியாயத்தீர்ப்பு நாளின் மீதும் ஏராளமான உனது அருளையும் அமைதியையும் பொழிவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களை பார்க்கின்றாய். நீ எங்களின் நிலைமையை நன்கு அறிவாய். உனக்கு தெரியும். எங்களின் கஷ்டத்தை விரைவாக லேசாக்குவாயாக. எங்களின் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் உன் பக்கமிருந்து விரைவில் மகிழ்ச்சியாக மாற்றுவாயாக. என் நிலையிலும் உன்னை மட்டுமே வணங்கி உன்னிடம் மட்டுமே உதவி கேட்கும் நல்லடியானாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கவலை, துயரம் ஆகியவற்றிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். இயலாமை, சோம்பல், கருமித்தனம், கோழைத்தனம், கஞ்சத்தனம் ஆகியவற்றிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தவர்கள் மீதும் உன்னுடைய சலாத்தும் சலாமும் மணல் என்னளவு உலகம் உள்ளளவும் உன்னை சந்திக்கும் வரையிலும் தொடர்ந்து உண்டாவதாக. ஆமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லிம் அலா கைரி ஹல்கி சையிதினா மௌலானா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.